Hi guys, welcome to Muppadai Training Academy. So வரக்கூடிய இந்த 90 நாட்களில் நாம் என்ன செய்ய போகிறோம்? SMART STUDY PLAN. அதுதான் இந்த tnusrb PC. ஓகேவா? நீங்க PC ஆகணும்னு ரெடியா இருக்கீங்க. பல பேருக்கு என்ன பண்ணணும், என்ன பண்ணலாம் இந்த வரக்கூடிய நாட்களை, இந்த ஒரு ஐடியாலஜியே இல்லாம தான் நம்ம என்ன பண்றோம், நாட்களை வந்து கடத்தி எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் தேவையே கிடையாது. இன்னைக்கு ஒரு ஐடியாவை வகுத்துக்கோங்க. ஓகேவா? 90 நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு பிளான் சொல்ல போறோம். ஸோ அதை நீங்க கவனமா லிசன் பண்ணுங்க. நான் அது மட்டும் இல்லாம இந்த ஒரு வாரம் ஃப்ரீயா இரு, மைண்டெல்லாம் ரிலாக்ஸ் கொடுத்துறேன். ஆகஸ்ட் 14ஆம் தேதியில இருந்து அந்த பிளானை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த பிளானை ஒழுங்கா எக்ஸிக்யூட் பண்ணா எப்படி இப்படி இருந்த நீ இப்படி மாறிட்ட, சந்தோஷமா மாறிட்டேன்ற மாதிரி சோகமா இருந்த இது என்ன ஐடியானே தெரியாம இருந்த இந்த ஸ்மார்ட் ஸ்டடி பிளானை கேட்டதுக்கு அப்புறமா உன் முகம் கண்டிப்பா மலரும். அதுக்கு நாங்க வந்து உறுதி. உரிவா உனக்கு ஓரளவுக்கு ஒரு அவுட்லைன் கிடைச்சிடும், ஒரு ஐடியா கிடைச்சிடும். எப்படிடா படிக்கணும், ஓ இப்படி படிச்சா போதுமா அப்படின்ற ஒரு ஐடியா உனக்கு இந்த வீடியோனுடைய முடிவுல கண்டிப்பா கிடைக்கும். So don't skip the video. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டே இரு. கண்டிப்பா இந்த பிசி தேர்வுல அந்த காக்கி யூனிஃபார்ம் உன் தோல்ல ஏறுறதை யாராலையுமே தடுக்க முடியாது. நீ ஏற்கனவே படிச்சவங்களா இருந்தாலும் சரி, இது பண்ணவங்களா இருந்தாலும் சரி, நான் எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்ஸ் அப்படின்னு சொல்றவங்க இங்க யாருமே கிடையாது. என்னதான் வளர்ந்து வந்தாலும் கண்டிப்பா அவங்களுக்கு சறுக்கக்கூடிய இடங்கள்ன்ற ஒன்று இருக்கு. ஓகேவா? நான் போன முறை ஜஸ்ட்ல தான் மிஸ் பண்ணேன்னா அந்த 0.5 நீ ரிட்டர்ன்ல எடுத்துருக்கலாம்ல, அது முடியாததுனால தானே மிஸ் ஆச்சு ஓவரால்ல. ஸோ எல்லாத்தையுமே லிசன் பண்ணு. இந்த ஸ்ட்ராட்டஜி உனக்கு ஏத்த மாதிரி நீ மாத்திக்கோ. நான் சொல்ற ஸ்ட்ராட்டஜி உனக்கு ஏத்த மாதிரி நீ என்ன பண்ணிக்கோ, மாத்திக்கோ. ஓகேவா? தொடர்ந்து லிசன் பண்ணுங்க வீடியோவை. ஓகேவா? போலாமா? 90 நாட்களை எப்படி பயன்படுத்தலாம்னு. அதுக்கு முன்னாடி எங்க பயிற்சி மையத்துல, முப்படை பயிற்சி மையத்துல ஆகஸ்ட் 14ஆம் தேதி வரக்கூடிய திங்கட்கிழமையில இருந்து நியூ பேட்ச், புதிய வகுப்புகள் துவங்கப்படுது. ஸோ நியூ பேட்ச் வந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு MATERIALS ஃபுல்லா இலவசம், ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸுமே இருக்கு. So both Vellore and Trichy campus ரெண்டுத்துலயுமே வந்து கிளாஸஸ் வந்து வரக்கூடிய திங்கட்கிழமையில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்க கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர், அதை பத்தின டீடைல்ஸ் வேணும்னா கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 7200400395 அல்லது 7200400398 அந்த நம்பருக்கு கால் பண்ணி டீடைல்ஸ் கெட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம டானா காரன் டெஸ்ட் பேட்ச், பிசிக்கு வந்து டானா காரன் டெஸ்ட் பேட்ச் வந்து ஆல்ரெடி போயிட்டு இருக்கு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட்லேயே நீங்க ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு விதமான டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர்ஸ் வரும். ஒரே கலர்ல ரெண்டு மாங்கான்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஜாயின் பண்ணாதவங்க அதனுடைய லிங்கை வந்து எங்களுடைய அகாடமி நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணா உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. அது மூலமா கூட நீங்க என்ன பண்ணலாம், டானா காரன் டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணி கொஸ்டின்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்மளுடைய ஸ்டடி பிளானுக்கு போகிறோம். ஸோ நான் கேட்குற மெத்தடாலஜி என்னன்னு பார்த்தீங்கன்னா 987 ஸ்டடி மெத்தட் அப்படின்னு சொல்ல போறேன். 987, அது என்ன சார் 987 ஸ்டடி மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள்ல இருக்கக்கூடிய 24 மணி நேரத்தை நான் சொல்றது இந்த study plan full and full, அதாவது வந்து எந்த ஒரு வேலைக்கும் போகாம நான் வந்து பிசி காவலர் ஆகியே தீரணும் சார், நான் எல்லாமே வேலையெல்லாம் விட்டுட்டேன், நான் வந்து ஃபுல் ஃபோக்கஸ்டா ஃபுல் ஃபிளெஜ்டா படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த 987. வேலைக்கு செல்பவர்களுக்கு இந்த பக்கம் எழுதி போட்டிருக்கேன். ஸோ நான் ரெண்டுத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ எங்கேயுமே நான் எதுவுமே போல, நான் வேலைக்கெல்லாம் போல, நான் ஃபுல் ஃபிளெஜ்டா இதுக்கு தான் சார் படிச்சுட்டு இருக்கேன்றவங்க 987 உன்கிட்ட இருக்கக்கூடிய 24 மணி நேரத்தை எனக்கு இந்த மெத்தட்ல பிரிச்சுக்கோ. 9 hours, 8 hours, 7 hours பிரிச்சுக்கோ. அதுக்குன்ட்டு முதல் 9 மணி நேரம் கிடையாது, ஒரு நாள்ல 9 மணி நேரம் இதுக்கு, 8 மணி நேரம் இதுக்கு, 7 மணி நேரம் இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உன்னை பிரிச்சுக்க சொல்றேன். ஸோ என்னன்றதை எழுதி போட்டிருக்கேன் பாரு, அழகா வந்திருக்கா. ஸோ 9 hours for study, ஓகேவா? 9 hours எதுக்கு? ஸ்டடிக்கு. 8 hours for ஒரு extra works and 7 hours for to sleep. Sir நான் என்னுடைய தூக்கத்தை கம்மி பண்ணி படிக்கணுன்றதெல்லாம் இல்லை, 7 மணி நேரம் உன்னை நிம்மதியா தூங்க சொல்றேன். ஒரு மனிதனுக்கு குறைந்தபட்சம் 8 மணி நேரம் தூக்கம் அவசியம். ஆனா இப்ப நம்ம வேலைக்கு போக போறோம்ல, அதனால ஒரு 7 மணி நேரம் தூக்கத்தை வந்து எடுத்துக்கோ. ஏன்னா அப்பதான் நம்மளால எவ்வளவு படிச்சாலும் அதை மைண்ட்ல வந்து ஸ்டோரே பண்ண முடியும். ஸோ தூக்கம் என்பது ஒரு மனிதனுக்கு மிக மிக அவசியமான ஒன்று. அதனால 7 மணி நேரம் தூங்க சொல்றேன், நிம்மதியா தூங்க 7 மணி நேரம். 8 மணி நேரம் எக்ஸ்ட்ரா வேலை, இந்த உன்னுடைய காலையில இருந்து எழுந்த வேலையை பண்றது, ப்ரஷ் பண்றது, காஃபி சாப்பிட்றது, that means உன்னுடைய மொபைலை நீ நோண்டாம இருக்க மாட்டே. ஸோ மொபைலை நோண்டுறது, டிஃபன் சாப்பிட்றது, லஞ்ச் சாப்பிட்றது, ஃப்ரெண்ட்ஸோட ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்றது, முக்கியமானவங்களோட கால் பேசுறது, இந்த மாதிரிலாம் இருக்கும் உனக்கான ஒரு இது. அதெல்லாம் 8 மணி நேரத்துக்குள்ள தான் முடிக்கணும். எக்ஸ்ட்ரா ஹவர்ஸை ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. இப்போ 7 மணி நேரம் தூங்கிட்டு 8 மணி நேரம் நீ இந்த எக்ஸ்ட்ரா ஒர்க்ஸ்க்காக ஒதுக்கிட்டேன்னா உனக்கு டோட்டலா 15 ஹவர்ஸ் ஒரு நாளைக்கு முடிஞ்சிடும். மிச்சம் 9 ஹவர்ஸ் எதுக்கு தான் நீ என்ன பர்பஸ்க்கு மட்டும் பயன்படுத்தணும்னா ஸ்டடி, ஸ்டடி, ஸ்டடி. நான் ஃபுல் ஃபிளெஜ்டா எஸ்பிசிக்கு படிக்கிறேன், நான் வந்து காவலர் ஆகியே தீரணும் அப்படின்றவங்க அந்த 9 மணி நேரத்தை கண்டிப்பா ஒதுக்க முடியுமானா கண்டிப்பா ஒதுக்க முடியும். அவங்களுக்கு அதுக்கு நேரம் இல்லாம இல்லை. அந்த 9 மணி நேரத்தையும் எப்படி ஸ்பிளிட் பண்ணணுன்றதை நான் அடுத்தடுத்த ஸ்லைட்ஸ்ல சொல்றேன். ஓகேவா? அப்ப 9 ஹவர்ஸ் ஸ்டடிக்கு ஒதுக்கிடணும். வேலைக்கு செல்பவர்கள் என்னால 9 மணி நேரம்லாம் ஒதுக்க முடியாது, ஆனா அட்லீஸ்ட் நீங்க ஒரு 6 மணி நேரமாவது கண்டிப்பா ஒதுக்கணும். அந்த 6 மணி நேரம்ன்றது இப்ப நம்ம வந்து வேலைக்கு போகும்போது அவங்க அவங்களுடைய ஒர்க் நேச்சர் எப்படி இருக்குமோ, ஸோ அது அவங்க அவங்களுக்கு டிபெண்ட்ஸ் ஆன் their work. அவங்களுடைய ஒர்க்கை பொறுத்து அவங்க எப்படி ஸ்பிளிட் பண்ணிப்பாங்களோ அந்த 6 ஹவர்ஸை. நான் ஒரு ஐடியாலஜி தரேன். That means morning ஒரு 2 மணி நேரம், that means கொஞ்சம் தூக்கத்தை கம்மி பண்ணிக்கிட்டு கொஞ்சம் எழுந்து அந்த 2 மணி நேரம் படிக்கணும். நைட் அதே மாதிரி ஒரு 2 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும். திருப்பியும் ஆஃப்டர்நூனும் ஈவினிங்கும் அந்த நம்ம சாப்பிட்ற கேப், இல்லைன்னா சீக்கிரமா சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படிக்கிறது, இல்லைன்னா கொஞ்ச நேரம் வந்து பஸ்ல போகும்போது படிக்கிறது, இல்லை ஒர்க் ஹவர்ஸ் முடிச்சுட்டு வரும்போது படிக்கிறது, இந்த மாதிரி டைமிங்ல வந்து ஒரு 2 ஹவர்ஸ் எடுத்துக்கணும். அப்போ மார்னிங் ஒரு 2 ஹவர்ஸ், நைட் ஒரு 2 ஹவர்ஸ், அண்ட் then வந்து இடைப்பட்ட காலங்கள், அந்த வேலை செய்யக்கூடிய இடைப்பட்ட காலங்கள்ல ஒரு 1/4 மணி நேரம், அரை மணி நேரம் அப்படி இப்படின்னு சேர்த்து சேர்த்து வச்சு ஒரு 2 மணி நேரம் இப்படி ஒதுக்கி நீங்க உங்களுடைய டைம் ஷெட்யூலை நீங்க தான் ஃபிக்ஸ் பண்ணணும். Because உங்களுடைய ஒர்க் நேச்சர் உங்களுக்கு தான் தெரியும், எப்படி அதுக்கான டைமை ஒதுக்க முடியுன்றதையும் உங்களுக்கு தான் தெரியும். நீங்க அப்படி படிச்சா மட்டும்தான் உங்களால கண்டிப்பா என்ன பண்ண முடியும், ஒரு வேலைக்கு போக முடியும், இந்த வேலையில இருந்து அந்த வேலைக்கு, கவர்மெண்ட் வேலைக்கு. ஓகேவா? அப்ப 6 ஹவர்ஸ் ஸ்டடி பிளானை நீங்க எடுத்துக்கோங்க. ஸோ வீட்லயே ஃபுல் ஃபிளெஜ்டா படிக்கிறவங்கள நான் இவங்களை விட 3 மணி நேரம் தான் எக்ஸ்ட்ரா படிக்க சொல்றேன். 9 ஹவர்ஸ் ஸ்டடி பிளான் கண்டிப்பா படிப்பீங்க. ஓகேவா? ஸோ அந்த 9 ஹவர்ஸ் எப்படி ஒதுக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்கேன் பாருங்க. இந்த வேலைக்கு போகாதவர்கள் ஃபுல் ஃபிளெஜ்டா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்த 9 ஹவர்ஸ் எப்படி ஒதுக்கலாம்னு சொல்லியிருக்கேன். டைமிங்குமே மென்ஷன் பண்ணிருக்கேன். இந்த மாதிரி டைம்ஸை வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மார்னிங் அப்படின்னா 5 to 7 படிக்கலாம், இல்லைன்னா 6 to 8, ஏதாச்சும் 2 ஹவர்ஸ், 5 to 7 அல்லது 6 to 8. கண்டிப்பா எந்த சப்ஜெக்ட் எடுத்துக்கோங்கன்னா அறிவியல் எடுத்துக்கோங்க. காலையில அறிவியல் படிக்கும் போது ஒரு புது விஷயத்தை, நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ அறிவியலை காலையில ஒதுக்கி படிங்க. அப்போ மார்னிங் 5 to 7 எதுக்கு?
அல்லது 6 to 8, இந்த 2 மணி நேரத்தை எதுக்கு அறிவியலுக்கு ஒதுக்குறீங்க. அதே மாதிரி மார்னிங் திருப்பியும் 10 to 1. இது வந்து நம்ம தூங்க வேண்டிய நேரமே கிடையாது. ஏன்னா இப்போ நம்ம முழிச்சிட்டு இருக்கோம். ஏன்னா நல்லா நைட்டு தூங்கிட்டோமே, நல்லா படிச்சாதானே திருப்பி நைட்டு தூக்கமே வரும். அப்பாடா இன்னைக்கு நல்லா படிச்சிருக்கேன்டா திருப்தியா, சரி கொஞ்ச நேரம் நல்லா தூங்கிட்டு திருப்பி நாளைக்கு காலையில எழுந்து நான் ரெடி தான் வரேன் தான் அப்படின்னு ஆரம்பிக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருப்தி உனக்கு வரணும்னா இங்கெல்லாம் நீங்க தூங்கவே கூடாது. ஓகேவா? இப்போ 10 to 1, morning 10 to 1 full ஃபிளெஜ்டா உன் மொபைலை கூட எடுத்து தூரம் வச்சுட்டு படிக்க ஆரம்பிக்கணும். 3 மணி நேரம் எதுக்கு ஒதுக்க சொல்றேன்? சமூக அறிவியல். ஏன்னா சமூக அறிவியல்ன்றது ரொம்ப ரொம்ப வாஸ்ட், ரொம்ப பெரிய சிலபஸ். ஹிஸ்டரியே எடுத்துக்கிட்டா எக்கச்சக்கம். பத்தாத்துக்கு பாலிட்டி படிக்கணும், ஜியாகிரபி படிக்கணும், எக்கனாமிக்ஸ் படிக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே நீ அந்த மார்னிங் 10 to 1 எடுத்து வச்சு படிச்சுக்கோ. அது மட்டும் இல்லாமல் எதை படிக்கணும் அப்படின்றத நான் அடுத்தடுத்த வீடியோஸ்ல சொல்றேன், அதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி படிக்க ஆரம்பி. ஓகேவா? ஸோ 10 to 1 எதுக்கு விட்டுட? சமூக அறிவியல். ஆஃப்டர்நூன் 2:30 to 4:30 Tamil. Tamil என்ன சார் படிக்கணுமா? ஆமா, தமிழ் படிக்கணும். தமிழ் தகுதி தேர்வு இருக்குல்ல, போன முறை பிசி எக்ஸாம் எழுதினவங்கள பாதி பேரை தகுதி நீக்கம் செஞ்சதே இந்த தமிழ் தான். அப்படி இருக்கும்போது நம்ம எந்த அளவுக்கு முன்னெச்சரிக்கையா படிக்கணும். பாதிக்கு பாதி பேரை தகுதி நீக்கம் செஞ்சு விட்டுச்சு தமிழ். அப்ப தமிழ் வந்து ஒன் ஆஃப் the important. அந்த தமிழ் எப்படி படிக்கணும்ன்றது நான் அடுத்தடுத்து சொல்ல போறேன், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ 2:30 to 4:30 ஒரு 2 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி தமிழ் இன்ட்ரெஸ்டா படிச்சுட்டு போவோம். அடுத்தது ஈவினிங் 7 to 8 அல்லது 9 to 10, இந்த ஒரு மணி நேரம், 7லேருந்து 8 மணி வரையும், 9லேருந்து 10 மணி வரையும், இந்த ஒரு மணி நேரம் உளவியலுக்காக கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணு. Because உளவியல் அப்படின்னும் போது நீ அதில் ரீசனிங்கும் படிக்கணும், மீன்வாயில் நீ எதையும் படிக்கணும், மேக்ஸுமே படிக்கணும். ஸோ ரெண்டு இருக்கு. ஸோ அதை வந்து நைட் டைம்ல ஒதுக்கிடு. ஏன்னா அப்பதான் நம்ம ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கறதுக்குலாம் ஈவினிங் டைம்ல மைண்ட் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த ஒரு ஆர்டர்ல நீ படிக்க ஆரம்பிச்சுன்னா கண்டிப்பா அந்த காக்கி சட்டை உன் தோல்ல ஏறிடும். ஓகே, ஸோ அடுத்தது என்னென்ன அந்த 90 டேஸ் ஸ்டடி பிளான், 90 நாட்கள்னு சொன்னல, அந்த 90 நாட்களை எப்படி நான் பிரிச்சிருக்கேன்றதை பாரு. That means இந்த 90 நாட்கள் என்பது சுதந்திரத்திற்கு முன்னாடி நாளான ஆகஸ்ட் 14ஆம் தேதி தொடங்கி, நம்மளுடைய சுதந்திர தினத்துக்கு முன்னாலான ஆகஸ்ட் 14ஆம் தேதி தொடங்கி நவம்பர் 11 வரையும் முடிய போகுது. உன் சுதந்திரம் இதுல பறிப்போக போறது இல்லை, நீ சுதந்திர பறவையா மாற போற நாள். That means உனக்கு ஒரு வேலை கிடைக்க போற, அதை செய்யறதுக்கு இந்த 90 நாட்கள் மிக மிக அவசியமா இருக்கு. இந்த 90 நாட்கள்ல முதல் 15 நாட்களை நான் 6ஆம் வகுப்பை படிச்சு முடிக்க சொல்றேன். That means 6ஆம் வகுப்புனா நான் சொன்ன ஆர்டர்ல அறிவியல், சமூக அறிவியல், தமிழ் அப்படின்னு படிக்கும் போது அந்த டைமை ஸ்பிளிட் பண்ணி படிக்கும் போது 15 நாள்ல அந்த டைம்ல எதை முடிச்சிடணும்? 6th standard முடிச்சிடணும். அடுத்த 15 நாள்ல நீ எதை முடிக்கணும்னா 7th standard. Sir எனக்கு 6வது முடிக்கிறதுக்கு 15 நாள்ல தேவைப்படாது, 10 நாள்ல முடிப்பேன்னா 10 நாள்ல முடிச்சுட்டா அடுத்த நாட்களை 7வதுக்கு சேர்த்து சீக்கிரம் முடிச்சுட்டு 9வது 10வதுக்கு இன்னும் நாட்களை விரிவுபடுத்தி வச்சு நல்லா தெளிவா படி. நான் ஒரு ஓவர் லைன் தான் தர முடியும். அதை நீ தான் வந்து எப்படி படிக்கிற, உன்னுடைய நேச்சர் ஆஃப் மைண்ட் எப்படி அதை ரீட் பண்ணிக்குது அப்படின்றத அந்த அந்த இது எல்லாமே உனக்கு தான் இருக்கு. ஓகேவா? நீ எந்த அளவுக்கு உன்னுடைய மைண்ட் அதை கிராஸ்ப் பண்ணி எடுத்துக்குது அப்படின்ற நாலேஜ் எல்லாமே உன் கையில இருக்கு, உன்னை பத்தி உனக்கு தெரியும். ஸோ அதை எடுத்துக்கோ. அடுத்தது செப்டம்பர் 13ல இருந்து அக்டோபர் 2 வரையும், that means 20 நாட்களை வந்து 8th ஸ்டாண்டர்டை முடியும்.
அக்டோபர் 3ல இருந்து செப்டம்பர் 22 வரையும் திருப்பியும் ஒரு 20 நாட்களை வந்து 9th ஸ்டாண்டர்டுக்கு ஒதுக்கிக்குவோம். ஸோ லாஸ்ட் 20 டேஸ் வந்து 10th ஸ்டாண்டர்டுக்கு ஒதுக்குவோம். இது என்னுடைய வந்து ஒரு mini study method. That means நான் 15 15 டேஸ் நீ இதை நான் வந்து 7 டேஸ்ல முடிச்சிடுவேன் அப்படின்னா உனக்கு 8 டேஸ் ரிமைனிங் இருக்கும். ஸோ அதை நீ எடுத்துட்டு வந்து 7th படிச்சு அதில் கம்ப்ளீட் பண்ணிட்டு இங்க இருக்கக்கூடிய 9th and 10th வந்து இன்னும் டேஸ் வந்து நீ என்ன பண்ணலாம், எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க 9th 10th தான் அதிகமாக வரும், ஸோ 9th 10th first படின்னு. 9th 10th first படிக்காத, ஏன்னா 9th 10thல எல்லாமே கான்செப்டா இருக்கும். அதை போய் படிக்கும் போது உனக்கே வெறுத்து போயிடும், என்னடா இதெல்லாம் படிக்கணுமான்னுட்டு. ஏன்னா அதனுடைய பேஸ் அடிமானம் எல்லாமே 6th 7th 8thல தான் இருக்கு. இது புரியாம இதுக்கு போறது வேஸ்ட். அப்ப இது புரியணும்ல, 6th 7th 8th எடுத்தோடனே 9th 10thல போய் குத்துக்கல் மாதிரி உட்காந்துறாரு. 6th 7th 8th படி, அதுல இருக்கக்கூடிய, ஏன்னா உனக்கு 10ஆம் வகுப்பு பாடநூட்களை தாண்டி கேள்விகள் வரப்போறது இல்லை, தெளிவா சொல்லிட்டாங்க. அப்ப அந்த 10ஆம் வகுப்பு பாடத்தரத்துல இருக்கக்கூடிய இதை வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படி, இந்த ரெண்டுமே தானா உனக்கு புரிய ஆரம்பிக்கும். அப்பதான் போரும் அடிக்காது 9th 10th படிக்கும் போது. ஸோ இந்த மெத்தடை இந்த 90 நாட்களை இந்த மாதிரி ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு ஸ்பிளிட் பண்ணி யூஸ் பண்ண கத்துக்கும். அடுத்தது தமிழ் தகுதி தேர்வு எப்படி சார் படிக்கலாம்? தமிழ் தகுதி தேர்வை பொறுத்தவரையும் 3 முக்கியமான வகுப்புகள் நான் 2 வகையா பிரிச்சிருக்கேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்று 6, 7, 8ஆம் வகுப்பு, இன்னொன்று 9, 10ஆம் வகுப்பு. 6, 7, 8 ரொம்ப சிம்பிளான தமிழ், ரொம்ப நல்ல தமிழ், ரொம்ப ஈஸியான தமிழ் எப்படி இருக்கும். 9th 10th கொஞ்சம் இறங்கி விளையாடி இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தமிழர் 2 வகையா பிரிச்சிருக்கேன். இதுலயுமே உனக்கு ஒரு கிளப் கொடுத்துருக்கேன், 4 இது கொடுத்துருக்கேன், இந்த 4 விஷயத்தை கொடுத்துருக்கேன். நீ தமிழ் தகுதி தேர்வுக்கு ஏதாச்சும் 3 வகுப்புகளை ரொம்ப தரோவா படிச்சிருந்தா போதும். ஏன்னா 32 மார்க். ஏன்னா தமிழ் தகுதி தேர்வுல 80 கேள்விகள் இருக்க போது 80 கேள்விகள் உன்னை எவ்வளவு எடுத்தா பாஸ்ன்னு சொல்றாங்க, 32. ஆனா போன முறை இந்த 32 கூட எடுக்காம ஃபெயில் ஆனாங்க. காரணம் ஒழுங்காக படிக்காதது போனதுனால. அரைகுறையா எல்லாத்தையும் படிச்சு விட்டு போயிட்டு சில பேர் என்ன நினைச்சிட்டாங்க, நாம போய் சும்மா டிக் பண்ணாலே நான் பாஸ் ஆயிடுவேன். அந்த சும்மான்ற வேலையே வேணாம். போன முறை எத்தனை பேர் காலை வாரி விட்டுச்சு பாத்தீங்கல்ல. சோ 80க்கு 32 மதிப்பெண்ணை நீ எடுக்கணும்னா கண்டிப்பா இதுல ஏதாச்சும் ஒரு 3 ஸ்டாண்டர்ட் நீ தரோவா இருக்கணும். அதுவும் உன் ஆப்ஷன்ல தான் இந்த 4 ஆப்ஷன் நான் உனக்கு கொடுத்துருக்கேன். இந்த 4 ஆப்ஷன்ல எதை நீ சூஸ் பண்றியோ, ஒன்னு 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு தரோவாயிரு, அல்லது 6, 7, 10ஆம் வகுப்பு தரோவாயிரு, இல்லைன்னா 6, 8, 9ஆம் வகுப்பு, இல்ல 6, 8, 10ஆம் வகுப்பு. என்னை பொறுத்த வரையும் நான் சூஸ் பண்ண வேண்டியது இதாக தான் இருக்கும். ஏன்னா 6, 8, 10 இதுல முக்கியமான சில விஷயங்கள்லாம் அடங்கி இருக்கும் 6th 8th 10thல. So இதை வந்து பார்க்கும்போது நமக்கு நல்லாவே கவர் ஆகும். ஸோ படிங்க, இதுல இருக்க ஏதாச்சும் ஒரு இதை வந்து சூஸ் பண்ணி தமிழ் தகுதி தேர்வுக்கு படி. மற்றபடி இது எல்லாமே அறிவியல் ஆகட்டும் சமூக அறிவியல் ஆகட்டும் எல்லாத்தையுமே விடாம படி. ஏன்னா எது கேட்பாங்க, அவங்க சொல்ற சிலபஸ்ல சொல்லியிருக்கிறத தான் கேட்பாங்கன்ற அவசியமும் கிடையாது. சில நேரங்களில் சிலபஸை தாண்டியும் கேள்விகள் எடுக்கப்படலாம். அதனால நம்ம 6th to 10th வரையும் அந்த 10ஆம் வகுப்பு பாட நூட்கள் அதுதான் சொல்லியிருக்காங்க, அது வரையும் தானே. ஸோ அதுக்குள்ள இருக்க எல்லாத்தையுமே தரவா படிச்சு வை, ஓகேவா? ஸோ கண்டிப்பா அந்த வெற்றி உன்னை சேரும். இதுக்கு முப்படை பயிற்சி மையத்துல இருந்து நாங்க உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சப்போர்ட்ஸ் இதெல்லாம் இருக்கு. ஒன்னு PC ultimate, இன்னொன்று coffee with staff. Coffee with ஸ்டாஃப்னா இப்போதைக்கு காஃபி வித் ஹரிஷ்னு என்னுடைய பேர்ல தான் போயிட்டு இருக்கு. மேபி ஃபியூச்சர்ல இன்னும் ஒரு சில ஸ்டாஃப்ஸ் வந்து அவங்களுடைய சப்ஜெக்ட்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்களுடைய பேர் போட்டு நாங்கள் போடுவோம். அப்போ ஒரு காஃபி வித் ஸ்டாஃப் அது வந்து உங்களுக்கு வந்து காலையில மார்னிங் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக வந்து சில விஷயங்களை டிஸ்கஸ் பண்ற மாதிரி கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் டானாக்காரன் டெஸ்ட் பேட்ச் இருக்கு. ஸோ இது எல்லாமே முப்படை பயிற்சி மையத்துலேருந்து ஒரு பிசி தேர்வை எழுதக்கூடிய மாணவர்கள் உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ண ரெடியாக இருந்துகிட்டு இருக்கோம். நீங்கள் அதை எந்த அளவுக்கு எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்றது தான் இப்போ உங்கள் பக்கம் இருக்கக்கூடிய ஒரே ஒரே கேள்வி, எங்கள் பக்கம் இருக்கக்கூடிய கேள்வியும் கூட. ஓகேவா? So keep support guys. கண்டிப்பாக உங்களை காவலராக்கி பார்க்கணுன்ற ஆசை எங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கும் ஆசைகள் இருந்தால் இந்த ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணி ஒழுங்காக படிச்சிடுங்க. நல்ல மார்க்கை ஸ்கோர் பண்ணி வேலைக்கு போகிற வழியை பாருங்க. இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.